ஒரு வீட்டில் வந்து ஒரு துக்ககரமான விஷயம் நடந்துச்சுன்னா வந்து ஒரு 6 மாதமோ அல்லது ஒரு வருஷமோ தள்ளி தான் வந்து சுபகாரியங்கள் நடக்கும். அதே மாதிரி அவங்களும் வந்து சுபகாரிய வீட்டுக்கு வந்து போகிறத வந்து தவிர்ப்பாங்க. தமிழ்நாட்டில் வந்து அந்த கரூர் விஷயம் நடந்துச்சு, 41 குடும்பங்கள், அந்த துக்க விஷயம். அதுக்கு காரணம் மரணம்னு சொல்லப்படுது. அது சிபிஐயில் இருக்குது, அது ஊரறிந்த ரகசியம். அப்படி இருக்கும்போது வந்து இன்னும் அந்த சுவடே மறையலை. அதுக்குள்ளே வந்து நம்ம நாளைய முதல்வர், தமிழகத்தோட முதல்வராக சொல்லிக்கிற நம்ம விஜய் வந்து இன்றைக்கி வந்து சுப காரியங்களில் கலந்துக்கிட்டு இருக்கார். புது மாப்பிள்ளை மாதிரி வந்திருக்கார் அந்த நிகழ்ச்சிக்கு வந்து. தவறு கிடையாது, அவர் நண்பருடைய வீட்டுக்கு போகலாம், தவறெல்லாம் கிடையாது. ஆனால் நாளைய முதல்வர் நான் தான், திமுகவுக்கு நாங்கள் தான் போட்டி அப்படின்னு சொல்கிறவர் வந்து தமிழ்நாட்டில் தான் திருப்பரங்குன்றம் இருக்குது அப்படிங்கிறத மறந்துட்டாரா எனக்கு தெரியல. நான் வந்து மதுரை மேற்கு விஜய், கிழக்கு விஜய், திருப்பரங்குன்றம் விஜய் அப்படிலாம் சொல்லிக்கிறவர் வந்து அதை பற்றி ஒரு கருத்து கூட சொல்லலை. நீங்கள் ஒன்றும் வந்து மூன்றாம் தர பேச்சாளர் கிடையாது. ஒரு தலைவர், கட்சியோட தலைவர், அவருடைய நிலைப்பாடு என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு மக்கள் ஆர்வமாக இருப்பாங்க. என்ன சொல்ல வர்றாருன்னு சொல்லிட்டு தீவிர அரசியல்லையும் இறங்கியாச்சு. அப்படி இருக்கும்போது விஜயோட இந்த இதெல்லாம் பார்க்கும்போது, நடவடிக்கையெல்லாம் பார்க்கும்போது, இந்த ரோமபுரியில் வந்து தீப்பிடிச்சி எரிஞ்சான். அப்போ வந்து ரோமபுரி மன்னன் வந்து அதெல்லாம் பற்றி கவலைப்படாமல் வந்து பீடில் வாசிக்கிறோம்னு சொல்லி ஒரு கதை இருக்குது. அதுதான் இப்போ ஞாபகத்துக்கு வருது நமக்கு.